வேற
Very very miss you.
வேற அப்பா மட்டும். அம்மா அம்மா வெரி வெரி கிஸ் you. ஓய் அழகா, நல்லா சிரிச்சு போட அழக்கூடாது. உள்ள போய் ஆடுங்க, ஆடு வா, ஆடு ஆடுங்க.
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேட்கறான்.
ஆடுங்க.
போச்சு.
இன்னைக்கு ஆடு ஆடு, இழுத்தாடு இழுத்தாடு, ஆடு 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 ஆடு. ஆடு நீங்க ஆடு ப்ரோ, ஆடு. ஆடு ஆடு ஆடு. நீ வாடுங்க.
நிறுத்திட்டீங்க.
ஆடுங்க டேய். ஆடு ஆடு. நீ வார ஆடு ஆடு ஆடுறா. ஆடு ஆடு. ஆ ஆ ஆ ஆ.
குட்டி சிரிச்சு வந்தா கட்டி எக்கம்மா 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 நெருங்கி வடாங்கர்வா பட்ட உடம்பு கரா எழுதி தர யாரும் வேற வயசு இல்ல. மேசருக்கு பெரிய வீடு பிடிக்குமா? இந்த மேசருக்கு சிறிய வீடு பிடிக்குமா? ஓப்படு ஏ ராக்கெட்டா ராக்கெட்டா ஆ ஆ ரைட் கான். நாங்க காய்ச்சி போட்டு அதான் அவள் காலேஜிட்டா, அவள் பார்த்து கழிச்சிட்டான். சரி ஓகே. இப்போ தங்கச்சிம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேருண்டு?
மதுஷா.
என்ன பேருண்டு? மதுசா பேருண்டு. மதுசா நல்ல பேர். என்ன தங்கச்சி மதுசா தான் பேர். சரியா? அப்போ மதுசியாவா இல்லை வெறும் மதுசா தானே?
மதுஷா.
வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? மது கூப்பிடுவாங்களா?
மது.
இல்லை சாசான்னு கூப்பிடுவாங்க? இல்லை துசான்னு கூப்பிடுவாங்களா?
மது. மது.
மதுன்னு கூப்பிடுவாங்க. சரி, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நான் எல்லாம் கூப்பிடுற பேர் நாங்கள் கூப்பிட மாட்டோம். எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படி கூப்பிடுறது, கொஞ்சம் தனித்துவமாக.
அப்ப நீங்க வித்தியாசம்.
அதனால நாங்கள் துசா நல்ல பேர் சொல்லுவோம். <laughs> சரியா? ரைட். இப்போ துசாக்கு முதல்ல இனி இனி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
16 வயது நிலை ஆயிடுச்சா?
ம் ம் வயசு.
அச்சோ, வயசு போதா? கவலையா இருக்கு. என்னடா 12 வயசு போச்சு, சின்ன பிள்ளை என்னதான் எல்லாம் சொல்ல கேட்பாங்க. நீ வயசு போகிற வேற அடிப்பாங்க பிடிப்பாங்க, அங்கே போகாத இங்கே போகாத, அதை செய்யாத அதை செய்யாத, டிக்டாக் போடாத, அப்படி செய்யாத, எப்படி சொல்ல போகிறாங்க.
ம் ம்
எனக்கு கவனமா இரு நிறைய சொல்கிறாங்களே, பேசாமல் குட்டி புள்ளியாக இருக்கலாமே அப்படியே.
அதான்
சரி, அதாவது வெறுத்தான வேணும், எல்லாம் தாண்டி தான் வரணும் வாழ்க்கையில். அப்போ நிறைய விஷயங்களை நாங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஓடிதான் ஒளியோம் இல்லை. சரி, அப்போ எல்லாத்தையும் சேர்த்து வாழ்த்துறோம். வருங்கால முயற்சி என்ன? ஃபியூச்சரில் என்ன ஆக போறீங்க?
வெளிநாடு போகணும். என்ன ஆக போகணும்னு ஆசை இல்லை, வெளிநாடு போகணும், பறக்கணும்.
பறக்கணும்னா அந்த மோட்டிலேருந்து குதிச்சுதான் பறந்து வெளிநாடு போகணுன்றது அது வந்து கனவுன்னு சொல்லலாம். ஏன்னா அது மேபி வாய்ப்பு இருந்தால் போகலாம். பட் எங்களோட அம்பிஷன் இருக்கும் இல்லையா? டீச்சர் ஆகணும், மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும்.
மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ஆகி நீங்க உனக்கு மேக்கப் போடுவியாடி? அப்படித்தான் கிடக்கு. இந்த இப்போ அவ்வளோ மேக்கப் போட்டிருக்கு, யார் போட்டது பாத்தியா?
அந்த
நினைச்சேனா? ஏன்னா அம்மா போடல, அம்மா மூத்துல ஒரு மேக்கப் காணும். அதனால அம்மா போட்டுருக்க வாய்ப்பு இல்லை. நான் யோசிச்சேனா.
அப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும், ஆகி நிறைய பேர் கிளாஸ் கொடுக்கணும், நல்ல இடத்துல வரணும். சரி, வாழ்த்துரு, நல்ல விஷயம் அது. ரைட், அப்படி ஆகிறதுக்கு நான் வாழ்த்துறேன், அது நல்ல அம்பிஷன். அதான் கேட்டேன் என்ன ஆகுறேன்றது. வெளிநாடு போகிறன்றது, இங்கே போகிறன்றது, எங்கேயா போகிறது, அது ஆசை கிடையாது, அது அம்பிஷன் கிடையாது. சரியா? ஆனால் இதுதான் அம்பிஷன். அப்போ நீங்கள் ஒரு பெரிய பியூட்டிஷன் ஆகி நாளைக்கு எனக்கு ஒரு 10 பிள்ளை பிறக்கும். என்ன சிரிக்கிற? பிறக்காதோ?
உனக்கு.
பிறக்கும். 10 பேரை நான் உனக்கு படிப்பிக்க விடுறேன். என்னென்ன
அஞ்சு.
என்ன விற்கிறதா? என்ன ப்ராடக்ட் அதெல்லாம் இல்லை, அப்படி சொல்கிறேன் நான். சரி, அப்போ நீங்கள் ஒரு பெரிய ஆளானா அங்கே அனுப்புகிறேன் நான் படிப்பிக்கிறது. சரி, அதில் மேக்கப் போகிறதுக்காக வர்றேன். சரி, அப்புறம் வந்து நாங்கள் TND surprise delivery. சரியா, எங்களை வந்து நீங்கள் வர முடியாத உறவுகளை அனுப்பிட்டான், போயிட்டு இந்த மாதிரி பரிசு கொடுத்துட்டு வாங்க, பிறந்த நாள். சரி, அதனால கொஞ்சம் பரிசு கொடுத்து கொஞ்சம் எப்படியும் ரெடியாக தான் இருப்பான்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெடியாக தான் இருக்கீங்க. சரியா? அப்போ கொடுத்தவங்க உங்களுக்கு தெரியும், நேரண்டு தெரியாது, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சாக்கலாம்.
ஆமா.
நான் சொன்னேன் வீட்டுக்காரன் இப்போ. ஆ மிக்கி, இதுக்கெல்லாம் மருந்து காசு இல்லையா? என்னோட கையில் காசு இல்லை இப்போதைக்கு, அதனால இன்சூரன்ஸும் இல்லை. தெரியும், கொடுப்பீங்களா?
மிக்கிக்கு நான் கொடுக்குறேன். ம்.
சரி, அப்ப வச்சுக்கொள்ளுங்க நீங்கள். ரைட். சரி, ஒரு அழகான கேக் ஒன்று கொண்டாங்க. ரைட், பிடிங்க, கேக் பிடிங்க. ஆ ஆ மிக்கி, ரைட், கீழே வைங்க. பிங்க் அண்ட் ஒயிட் கலந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே போட்டு ஒரு வடிவான கேக், 2 கப் கேக் வச்சுருக்காங்க. சரி, இதில் வந்து ஒன்று அம்மா, இன்னொன்று நீங்கள்.
ம்.
சரி, எங்கள் அப்புறம் காணல. அப்புறம் எங்கள் அப்பா?
சரி, அப்பதான் கேக்.
ஓ, அப்பா தான் கேக்கா? ஓ, அப்பாவுக்கு மேலே 2 பேரும் குஞ்சிக்கிறீங்க. சரி, அதான் உண்மையான. சரி, நல்ல விஷயமா. அப்பா தான் கேக்கு, மேலே மகள் 2 பேர், மகளும் மனுஷன் வேறு நிற்கிறான், வேற வழி. அப்போ சின்ன உருண்டையில அறிவே இல்லை
அது இங்க நிக்கிறேன் இல்ல.
நிற்கிற எல்லாரும். சரி, கேக் பிடிச்சிருக்கா? அச்சா கேக் இல்லை. ரைட், இப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் இருந்தது. சரி, வெரைட்டி வெரைட்டியாக சாக்லேட் வச்சு. சரி, அந்த மிக்கி கொடுங்கண்ணா, அந்த வந்த வேலை பாருங்க. ரைட், அப்போ சாக்லேட் பாஸ்கெட் உண்டு, அதுக்கு நிறைய சாக்லேட் இருக்குது. சரியா, ஒரு மிக்கி கட்டாக கொடுக்கணும். இப்போ யாராவது விஷ் பண்ண வரலாம், அந்த அக்கா ஹாப்பி பர்த்டே அக்கா, நான் தங்கச்சி ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னா என்ன செய்யணுமா? வந்து சொக்கா கொடுக்குறோண்டி, அதான் முறை, அதான் சம்பிரதாயம், சடங்கு அது.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். இது எனக்கு மட்டும் கொடுக்கல,
என்னடா அவ தர மாட்டாங்க, திருமாட்டீங்களா?
தர மாட்டேன்.
சரி, இப்போ இது வேணாம். இப்போ நாங்கள் எஸ்ட் பர்த்டே விஷ் பண்ண ஏதாவது கொடுத்தோம், என்ன கொடுக்க போறீங்க எங்களுக்கு?
சோடா தரலாம்.
சோடாவா?
மிக்கி
அந்த சோக்கா இருக்கும் சோடாக்கு வந்து நாங்கள் போய் வாங்கி சோடா இவன் சோடா எங்களுக்கு வேணாம். நாங்கள் சொக்கா வந்தா நீங்கள் என்ன
மிக்கியை தந்துட்டு போங்க.
குசியா இருக்குமே உள்ள, எனக்கு தெரியும், அப்படித்தான் கூட தெரியும். சரி, ஓகே, அதோட சேர்த்து இந்த பொட்டி எடுக்கணும். பெரிய பொட்டி மிக்கி எது கொடுங்க, கவனம் மஞ்சள் கேக் எடுக்க பார்த்தா. ம் சரி, ஒரு கிலோ வேற மாதிரி. ம் என்னன்னு சொல்லுங்க.
பார்த்து பார்த்து 50 கிலோ கேட்க.
அது
டெடி
இல்லை
தெரியாதுன்னு இருக்கு.
இல்லைன்ற
அப்ப தெரியாது.
தெரியாதா? அது மிக்கி போட்ட குட்டி உடைச்சு பாருங்க.
ஆமா, ஓட்டி ஓட்டி ரெடி.
மிக்கி குட்டியும் போட்டுட்டியா?
மிக்கி போடல, மிக்கி இந்த வைஃப் போட்டவா? அவ வைஃப் வந்துட்டு இப்ப ஹாஸ்பிட்டல்ல.
மிக்கி லைஃப் இருக்கா உனக்கு? அப்ப நீ டிவோர்ஸ்.
ஹாஸ்பிட்டல்ல என்ன கல்யாணம் ஆயிட்டு தான் உனக்கு? என்ன மிக்கி?
ஏன் சொல்லுங்க?
அதான் கல்யாணமாகி குட்டியை போட்டு குட்டியை விற்கிறது இல்லடா. வாவ், எல்லாம் சிவப்பா கிடக்குப்பா, சிவப்பு மயமா கிடக்கு. சரியா? எல்லாம் டெக்கரேஷன் சிவப்பு, பிக்கி சிவப்பு, எல்லாம் சிவப்பு, அவள் சிவப்பு, எல்லாம் சிவப்பு. என்ன வாவ், பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ரைட். அப்ப என்னது மிக்கி போட்ட குட்டி. இவன் வைஃப் வந்து ரெட் கலர், அதான் ரெட் குட்டி.
மிக்கி டிவோர்ஸ், நீ டிவோர்ஸ், நீ தந்தாலும் வேண்டாம். வா.
சரி, ரெடி பிடிச்சிருக்கா?
ம்.
சரி, இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு?
அப்பா.
ஐயே, நான் குடும்பம்னு சொல்ல வேலை வேணாம் எனக்கு.
அப்பா அப்பா தான்.
அப்பா இல்லைப்பா. அப்பா அப்பா முதல்ல அம்பாண்டி இல்லை, இப்போ அப்பாண்டி விளங்க. அம்மா இல்லை, அப்பா இல்லை, இல்லைன்ற மிக்கி மேல சத்தியமாக அப்பா இல்லைன்ற.
அப்பா தான். அப்பா தான் என்று செத்து போடும்.
சரி, மிக்கில எங்களுக்கு பாசம் இருக்கு, அதனால போச்சத்தையும் காட்ட மாட்டோம். அப்பா இல்லை.
அப்பா தான்.
ஏய் சத்தியண்டி சொன்னார் அப்பதான் ரெண்டு.
அப்பா தான்.
அவரோட அப்பா சொன்னது பின்னணி இல்லை.
இல்ல, பிரான்ஸ்ல அப்பா மட்டும்தான் இருக்கிறார்.
நான் ஃப்ரான்னு சொல்லவே இல்லையே, நான் வெள்ளான்னு சொல்லவே இல்லையே.
அப்பா மட்டும்தான் தருவார். நீங்க சொல்லாட்டின்னா அப்பான்னு தான் சொல்லுவேன்.
கிஃப்ட் நான் குழு தரனே, கிஃப்ட்லாம் வந்தது இங்கே தான் வந்துச்சு, இங்கேருந்து.
இங்க இருந்த அம்மா
ம் ஒன்று அம்மா இல்லை, இல்லை அப்பா, மிச்சம் எல்லாம் இங்கே.
அப்பா தான். அப்பா தான்.
அம்மா இல்லை அப்பான்றீங்க, மிச்சம் எல்லாரும் எங்க கதைக்கிறே இல்லையே,
மிச்சம் எல்லாரும் தர மாட்டேன். கதைக்கிறனா அப்படி எல்லாம் தர மாட்டேன்.
ஏன் தரமாட்டேன்?
நேரா கொண்டு வந்து தருவிடும்.
ஒருவேளை எங்கிட்ட பார்த்துட்டு பிடிச்சி போய் கொண்டு வந்தா அப்படிலாம் தர பண்ணுவோம், அப்படிலாம் தர பண்ணுவேன்.
அப்படி எல்லாம் தர மாட்டேன்.
ஏ சொன்னாங்களே அப்பா மட்டும்தான் புள்ள.
அப்பா மட்டும்தான்.
ஃப்ரேம் கொடுங்க, அப்பா மட்டுமா? சரி, இந்த கதை எல்லாம் முடிஞ்சு. நான் மிக்கி ஃப்ரேம் பிடிங்க. அதான் ஃப்ரேம் பார்த்துருந்தானே. அல்ல அப்பா மட்டும். ஆ மிக்கி அழுது. என்ன மிக்கி தெரியுமா கொடுத்தேன்?
தாங்க.
முதல் நேரம் வேணா எல்லாத்தையும் கொண்டு போவோம்.
நான் எடுக்க போகிறேன் சாக்லேட் கொடுக்க பிள்ளைல ஆன்சர் பிள்ளைனா சாக்லேட் பாஸ் எனக்கு ரெடி அவளுக்கு.
அப்படிலாம் தெரியல. பார்க்கறதுக்குள்ள மிக்கிதான் அவசரமாக்குறாரு.
ரைட், 16வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மகள் என்று போட்டு யார் போட்டுருது?
அப்பா அம்மா.
அப்பாவும். அப்ப நீங்க அப்பாண்டி பிள்ளைதானே பதில். அப்பா அம்மா சேர்ந்து தான் கொடுத்தாங்க. அதை என்ன அவன் பிரிச்சு பண்ணுவான்? ஜோடி புறா, எதுவும் தனியாக செய்ய மாட்டான். சரியா? அப்போ சேர்ந்து தான் எல்லாம் கொடுத்தது. அப்போ அம்மாண்டாலும் பிள்ளை, அப்பாண்டாலும் பிள்ளை, அம்மா அப்பாண்டா அது மட்டும்தான் சரி. சரி சரி. அப்போ அப்பா அம்மா சேர்ந்து தான் இந்த மாதிரி குட்டியாக அவரை சப்போஸ் பண்ணாங்க. சொன்னாங்க எப்படி இன்றைக்கு போட்டு நடக்கும், இந்த டைம் போனீங்கன்னா வடிவா இருப்பா பிள்ளை, வடிவா எடுக்கலாம் நீங்கள் வீடியோன்னா அனுப்பிவிட்டாங்க. ஹாப்பியா?
Happy.
சரி, என்ன சொல்ல போறீங்க அப்பா அம்மாவுக்கு?
Thank you so much.
வேற
Very very miss you.
வேற அப்பா மட்டும். அம்மா அம்மா வெரி வெரி கிஸ் you. ஓய் அழகா, நல்லா சிரிச்சு போட அழக்கூடாது. மதுசா இப்படி அளவு எதிர்பார்க்க. டேய் ஏன் அழுகுறீங்க? அவன் அம்மா கூப்பிடுங்க, அம்மா வா,
ஆமா போங்க.
அம்மா
சமாதானப்படுத்துங்க பிள்ளை. இது அம்மா வந்து சோக்கா இருக்கு.
யார் யார்
அண்ணே நாங்கள் சிரிக்க தான் வந்தோம். நாங்கள் இப்படி அழுதா என்ன செய்யறேன்? நான் கரகளை பசிச்சு போட்டு பழம் அழக்கூடாது. சரி, அப்பா வந்துட்டு மிஸ் பண்றாரு தான், ஆனால் அவர் ஹாப்பி. அவர் தூரமா இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணா அவர் ஹாப்பி. நீங்க அழுதீங்கன்னா அப்பா அழுதுவார், பாவம் இல்லையா அப்பா? சரி, அப்பா வந்துட்டு பிள்ளைய மகளுக்கு தான் உங்களை அனுப்பினது. நல்லா சிரிச்சிங்களா? அதுதான் அப்பாவுக்கு வேணும். நீங்க இப்படி அழுதா அம்மா வந்து சொல்லுது, என்ன கரை சொல்லுது, என்ன இந்த கொஞ்சம் நல்லா பறக்கலாம் தான் அழுகிறேன் இல்லையா? அதுக்கப்புறம் அப்பா நடிக்க போறீங்க, ஏன் பிறகு மிஸ் பண்ணுவான்? சரியா, அப்பா தூரமா இருக்கிறார், உங்களுடைய நினைவுகள் நிறைய இருக்கிறவருக்கு இந்த மாதிரி மெமரிஸ் கிரியேட் பண்ற. சரி, அதில் காணும் மகிழ்ச்சியா இருக்கும். அழக்கூடாது, சரியா? அழக்கூடாது. நல்ல விஷயம்னா அழலாம், புக்கில் அழக்கூடாது. சின்ன பிள்ளை அழுதா அப்புறம் அப்பா அது ஐயோ புள்ள அழுதே. சரி, ஹாப்பி தானே? அவ்வளோதான் காணும். சரி அம்மா அழக்கூடானே அம்மா. ரைட், என்ன சாப்பாடு இன்றைக்கு மதியம்? என்ன சொல்றீர்கள்? நேரம் ஆச்சு, சாப்பாடு டைம் ஆச்சு, 12 மணி ஆச்சு. நான் எங்கே சிக்கன் கறி, சிக்கன் குருமா, KFC இருக்கே.
தரலாம் சாப்பாடு. சிக்கன் இருக்கு இருக்கு.
அப்போ நாங்கள் இருப்போம்.
இருக்கு.
சரி, இப்போ வாழ்த்துறோம். சரியா, நல்ல உறவு கிடைச்சிருக்கு. சரியா, அப்பா வந்துட்டு ரொம்ப மிஸ். அப்பாவுக்கு வந்து பொம்பளை பிள்ளைனா காணும் அப்பாக்களுக்கு பொதுவாக. அதுவும் daddy angel, dad angel, angel. அதுக்காக ஒரு வேலை செய்யாம போறேன். வீட்டில் எல்லாம் செஞ்சு பழம் ஒன்று தெரியும். சூப்பரா. அப்புறம் அப்பா ஏஞ்சல் அம்மா ஏஞ்சல்னுட்டு அப்புறம் கல்யாணம் கட்டி போகிற மாதிரி அடிக்கணும் தெரியாது, சிரிக்கலாம். சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Madhusha, happy birthday to you. எல்லாரும் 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 அம்மா ஆடணும்மா. ஆடம்மா.
ஏ சுத்து சுகம் வேணாம் கட்ட மாமா, மஞ்சள் தாலி போதும் மடியில நான் வாரேன்.
ஆறா அணியாரா அணியாரா ஆறா ஆறா ஆறா.
ஒத்த ரூபாய் வேணாம், பணத்தை தட்டும் வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன்.
நீ ஒதுங்கி நில்லு மாமா. ஆட இல்லையா? சும்மா ஆட நீ. அப்புறம் அவன் ஆற மாதிரியா?
அம்மா ஆடு.
ஏய் மஞ்ச குஞ்சை தாரே, நான் தோட்டம் எழுதி தாரே, மல்லிகை கொழுந்து போல கண்ணு குளத்து பக்கம் வாடி.
ரைட்.
ராசா.
யாரு?